சிவகாமி அவர்களை குறித்து மதிப்புரையாற்றுவதற்கு பேராசிரியர் பிரபாகர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
விருதாளர் திருமதி ப.சிவகாமி உள்ளிட்ட அனைத்து ஆளுமைகளுக்கும் என் மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்திற்கு அநேகமாக ஒரு சிலரை தவிர நான் நிச்சயமாக ஒரு அந்நியனாகத்தான் இருப்பேன். For two reasons. Number one, that I belong to the Department of English. இங்கு தலித் இலக்கியம் குறித்தும் சிறுபான்மையருக்கான ஒரு எக்விட்டி, சமநிலை குதி குறித்தும் மிகப்பெரிய அளவு அளவுகளில் ஆராய்ச்சிகள் எவரும் செய்ததில்லை. நான் என்னோட நான் திரு திருமதி சிவகாமி அவர்களுடன் பயணித்த ஒரு சில விஷயங்களை மட்டும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் ஒரு ஆராய்ச்சியாளனாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் ஆங்கிலத்துறை என்பது ஜான் பால் சாத்தர்களாலும் எக்ஸிஸ்டென்சியத்திலையும் டீகன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் மூழ்கி இருந்த ஒரு காலகட்டம். அப்படி அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் இறுதி வாக்கில் நான் என்னுடைய பிஹெச்டி ஆய்வு பணிக்காக என்னுடைய ரிசர்ச் சூப்பர்வைசரை நான் போய் பார்க்குறேன். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நாலிலிருந்து தொண்ணூற்றி எட்டு வரை நான் என்னுடைய ஆராய்ச்சியை வந்து முழுமையாக ஒரு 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 கருதுகோளை கொண்டு மேக்சிமம் நம்ம டெரிடாவில் பண்ணணும் அல்லது லக்கானில் தான் நம்மளுடைய பிஹெச்டி நான் பண்ண வேண்டும் என்ற ஒரு ஒரு நாலு வருட முன் தயாரிப்பிற்கு பிறகு நான் என்னுடைய ரிசர்ச் சூப்பர்வைசரை போய் நான் பார்க்குறேன். அப்போ என்னுடைய ரிசர்ச் சூப்பர்வைசர் சொன்னாங்க, நான் சொல்வது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் என்னோடய ரிசர்ச் சூப்பர்வைசர் சொன்னாங்க, டெரிடா, சாத்தர், லக்கான், ப்ளூம் இதெல்லாம் தூக்கி தூர வச்சுட்டு இப்பொழுது இந்த காலகட்டத்திற்கு இன்றைய அரசியல் சூழலுக்கு ஏற்ற ஒரு ஆராய்ச்சி என்பது தலித் இலக்கிய ஆராய்ச்சி தான். Why don't you do your research on Dalit literature அப்படின்னு சொன்னாங்க. நான் சாத்தர் வழி தோன்றியவன், டீகன்ஸ்ட்ரக்ஷன் படித்தவன், எக்ஸிஸ்டென்ஷியலிசத்தில் அதிகமாக ஆர்வம் கொண்டவன். நான் பக்கத்தில் வந்து உட்கார்ந்த உடனே எழுத்தாளர் சாரு நிவேதிதா சொன்னேன், நான் உங்கள் ஜீரோ டிகிரியின் மிகப்பெரிய ரசிகன் அப்படின்னு சொல்லி. ஸோ இதுதான் என்னுடைய மனநிலையாக இருந்தது.
அப்போ என்னுடைய ரிசர்ச் சூப்பர்வைசர் தான் சொன்னாங்க, இல்லை நீ தலித் லிட்ரேச்சரில் பிஹெச்டி பண்ணுங்க, இதுவரை ஆங்கில துறையில் எவரும் தலித் இலக்கியத்தில் பிஹெச்டி செய்தது இல்லை, அந்த ஒரு புதுமைக்காகவாவது நீங்கள் தலித் இலக்கியத்தில் பிஹெச்டி பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டில் தலித் லிட்ரேச்சர் இன் தமிழில் முதல் பிஹெச்டி பண்ணிய ஒரு பெருமை என்பது எனக்கு தான் உண்டு. அந்த அந்த பெருமையை எனக்கு தந்தது திருமதி ப.சிவகாமி அவர்கள். நான் என்னுடைய பிஹெச்டி வந்து நான் நைன்டி சிக்ஸில் ஆரம்பித்தேன். அந்த டைமில் வந்து ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் லிட்ரேச்சரில் இருக்கக்கூடிய ஹார்லம் ரெனைசன்ஸ் உடைய அந்த மூமெண்ட் குறித்தும், அம்பேத்கர் சென்டினரி செலிப்ரேஷனுக்கு அப்புறம் இருந்த தலித் லிட்ரரி மூமெண்ட் தமிழகத்தில் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது குறித்து தான் என்னுடைய ஆராய்ச்சி. A comparative study of Harlem Renaissance movement and the Dalit literary movement after Ambedkar centenary celebration அப்படின்னு சொல்லி. இதன் ஒரு தொடர்ச்சியாக தான் நான் முதல் முதலாக திருமதி சிவகாமி ஐஏஎஸ் அவர்களை நான் சந்திக்கிறேன். நான் தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்தவன். தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த ஆவணப்படத்திலும் சொன்னார்கள், இதற்கு முன்பு பேசும் பொழுதும் சொன்னார்கள், பெண்கள் ஒரு பெண் ஐஏஎஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிறது மேடம் தான் ஃபஸ்ட்டு. நான் அந்த மாவட்டத்தை சார்ந்தவன் என்பதால் நான் அவர்களோட வந்து பழகி அவங்களோட அவங்கள நான் பார்த்துருக்குறேன். அவருடைய ஒரு குடும்பத்திலையும் நான் வந்து அவங்களோடு நெருங்கிய ஒரு தொடர்பு கொண்ட ஒரு குடும்பத்தை சார்ந்தவன். அவருடைய கணவரும் என்னுடைய சகோதரரும் ஒரே துறையில் பணியாற்றியவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு வந்து அவங்களுக்கு தெரியும். ஆனால் ரொம்ப அதிகமாக எனக்கு தலித் இலக்கியம் என்பது தெரியாது. முதல் முதலாக நான் அவர்களுடைய பழையன கழிதலும் எடுத்து வாசிக்க ஆரம்பித்தேன். வாசிக்க ஆரம்பித்த பொழுது எனக்கு அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பிடித்தம் என்பது எனக்கு இல்லை. ஏதோ ஒரு அரசியல்வாதி குறித்து பெண்களை ஏமாற்றக்கூடிய, ஒரு நிர்மூலமாக்கக்கூடிய, ஒரு எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடிய ஒரு அரசியல்வாதி குறித்து தான் இங்கு பேசப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு முதல் இதாக இருந்தது. ரெண்டாவதாக நான் அந்த நாவலை படித்து படிக்கும் பொழுது எனக்கு தோன்றியது வந்து இது ஒரு ரொமான்டிக்கான ஒரு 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 கற்பனை ஒரு கற்பனை வாதத்தை கொண்ட, அதாவது ஜாதிய கொடுமைகளை புரிந்து கொள்ள இயலாத ஒரு ஒரு பெண்ணின் ஒரு ரொமான்டிக் ஆஸ்பிரேஷன் அப்படிங்கிறது கௌரியுடைய ஒரு நிலைப்பாடு என்பது எனக்கு ஒரு ரொம்ப ரொமான்டிக்காக தெரிஞ்சது. அதாவது தமிழ் சினிமாக்கள் வரக்கூடிய ஒரு கிளைமாக்ஸ் போல வன்னியர்களும் பறையர்களும் சேர்ந்து ஒரு புதிய யுகத்தை நாம் படைக்க வேண்டும் என்று அவர்கள் கூறிய பொழுது அங்கள் மஞ்சள் நிற பூ பூத்தது அப்படிங்கிற மாதிரி என்றான ஒரு ஒரு ரொமான்டிக்கான ஒரு சீனாக தான் எனக்கு இது தெரிந்தது. இது ஒரு ரொமான்டிக் பாலிடிக்ஸ் போல் ஒரு ஒரு எழுத்தாளர் வந்து, ஏன்னா நான் வந்து நான் படித்தது Langston Hughes, Claude McKay, Countee Cullen, Alan Dumas இவர்கள் போன்ற ஆப் அமெரிக்க ஆப்பிரிக்க எழு எழுத்தாளர்கள் கொண்டு வந்த உலகத்தில் இருந்த மிகப்பெரிய புரட்சியை பற்றிய நான் படித்து கொண்டிருக்கிறேன், அந்த ஹார்லம் ரெனைசன்ஸ் அப்படிங்கிறது. அதற்கு ஈக்குவலாக வந்து சிவகாமியை முன்னிறுத்துவது, ஏன்னா முதல் எழுத்தே சிவகாமி தான். சிவகாமி அம்மையார் தான் தலித் இலக்கியத்தில் முதன் முதலாக இந்த மாடர்ன் லிட்ரேச்சரில் எழுதின முதல் எழுத்து. அந்த எழுத்து நான் ஆலன் டியூமரை வாசிச்சுட்டு லாங்ஸ்டன் ஹியூக்ஸை வாசிச்சுட்டு ஒரு ஒரு சிவகாமியை வாசிக்கும் பொழுது ரொம்ப ரொமான்டிக், ரொம்ப எனக்கு ஒரு சோசியல் ரியலிசம் தெரியல, அதில் எந்த விதமான ஒரு எமர்ஜென்ட் பாலிட்டிக்ஸும் எனக்கு தெரியல, ஆனால் ரொம்ப ரொமான்டிக்காக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஒரு ரொமான்டிக் ரைட்டர் அப்படிங்கிற மாதிரி தான் நான் முதன் முதலாக அவரை நான் பார்த்தேன். அவர்களோடு நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது இந்த தொண்ணூற்றி ஆறிலிருந்து நான் தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கிறேன் இன்றைக்கி தேதி வரைக்கும். அவர்களுடைய மெட்டமார்பாசிஸை நான் வந்து பார்த்துருக்கிறேன் as a writer, as an activist, as an administrator அப்படின்னு சொல்லி ஒரு உருமாற்றம் எப்படி நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் தினகரனில் வந்து அவர்கள் முதன் முதலாக நானும் நானும் அப்படின்னு சொல்லி எழுதுகிறாங்க. மேடம் வந்து இந்த இந்த ஆவணப்படத்தில் வந்து சொல்லும் பொழுது அன்புள்ள அப்பாவிற்கு அப்படின்னு தான் அந்த கடிதமே ஆரம்பிக்கிறது. ஒருவேளை நானும் நானும் மேடம் தி திரும்பவும் திருமதி சிவகாமி அவர்கள் அதற்கு ஒரு தலைப்பு கொடுக்கணும்னு நினச்சாங்கன்னா நான் நினைக்கிறேன் திரும்ப அந்த தலைப்பை மாற்றிவிட்டு நானும் நானும் என்று எழுதிய தலைப்பு பின்னாளில் அது பழையன கழிதலும் ஆசிரியை குறித்து என்று மாறியது. நான் திரும்ப திரும்ப மேடத்திட்ட கேட்டிருக்கிறேன், நீங்கள் தப்பாக நீங்கள் ரொம்ப தப்பாகவே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அது பழையன கழிதலும் ஆசிரியை குறித்து அல்ல, அது பழையன கழிதலும் ஆனது குறித்து அப்படின்னு சொல்லி. அதனுடைய தலைப்பே நீங்கள் பார்த்தீங்கன்னா பேக்கா ஆக்குன்னு தான் இருக்கும். பாக்கா ஆக்கு, பழையன கழிதலும் ஆனது குறித்து அல்லது பழையன கழிதலும் ஆசிரியை குறித்து அப்படின்னு சொல்லி. இந்த பழையன கழிதலும் ஆனது குறித்து அல்லது ஆசிரியை குறித்து பேக்கா ஆக்கு என்ற ஒரு புத்தகத்தை படித்த பின்பு அப்புறம் தான் எனக்கு வந்து அந்த ஒரு இலக்கிய கர்த்தாவின் வழி, ஒரு கிரியேட்டிவ் பெயின் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு புரிந்தது. ஏன்னா பழையன கழிதலும் என்கிற அந்த நாவல் வந்து எவரோ சொல்லி எவருடைய ஆசை எவருடைய வேண்டுகோளுக்கோ இணங்கி எவரையோ திருப்திப்படுத்துவதற்காக இவரால் எழுதப்பட்ட ஒரு, இவர் எழுதி முடித்த ஒரு நாவல். அந்த நாவல் பல கைகளில் போய் நிறைய பேர்கிட்ட போய் எடிட்டிங் போய் பப்ளிஷருடைய தேவைக்காக அந்த நாவல் வந்து புதிய புதிய கதை மாந்தர்களை வந்து சந்திரன்கிற ஒரு கேரக்டரையே இவங்க புதுசாக கிரியேட் பண்ணுறாங்க நாவல் எழுதி முடித்ததற்கு பின்பும்.
அதில் அது போன்ற ஒரு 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 அது ஒரு ஒரு இலக்கியத்தை வந்து ஒரு தன்னுடைய விருப்பத்திற்கு எழுத முடியாமல் பிறருடைய வாசகர்களுடைய விருப்பத்திற்கு, பதிப்பாளர்களுடைய விருப்பத்திற்கு, ஒரு ஒரு வெகுஜன விருப்பத்திற்கு எழுதி அந்த நாவலை வந்து அவர்கள் எவ்வாறு நான் இந்த நாவலை எழுதினேன், எந்தெந்த சமரசங்களை நான் இதில் செய்து கொண்டேன் அப்படின்னு வந்து அதில் சொல்லுவாங்க. அதில் ஒரு கட்டத்தில் வந்து அவங்க சொல்லும் பொழுது காத்தமுத்து என்ற அந்த கதை மாந்தரை பற்றி அந்த கதை மாந்தரை பற்றி எழுதி வரும் பொழுது எல்லாருக்குமே புரியும், இது காத்தமுத்து என்பது பழனிமுத்துவின் மறு உருவம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நம்மளால் கண்டுபிடிச்சிக்க முடியும். நாவல் படிக்கக்கூடிய எல்லாருக்குமே கண்டுபிடிச்சிக்க முடியும். இது எல்லாமே ஒரு என் என்னை பொறுத்தவரை க சிவகாமி அவர்கள் எழுதியது ஒரு ஆந்தாலஜி தான். ஆனந்தாயி ஆனந்தாயி பழையன கழிதலும், பாக்கா ஆக்கு, இந்த இதெல்லாமே ஒரு ஒரு இந்த எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்ந்த ஒரு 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 தொகுப்பு, ஒரு தொகை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அந்த பழையன கழிதலும் ஆசிரியர் அந்த அந்த பேக்கா ஆக்குல வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க, நான் அந்த அந்த விமர்சகர் எழுத்தாளர்கிட்ட ஒரு கருத்து வைப்பாங்க, நீங்கள் பழையன கழிதலும் கழிதலில் உங்களுடைய தந்தையின் கொடும்பாவியினை எரித்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய கொடும்பாவி அங்கே எரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி. அப்போந்தான் ஒரு ரியலைசேஷன் நமக்கே தெரியும். ஒரு பேட்ரியார்க் இன் அ ஃபேமிலி, ஒரு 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 இந்த ஆணாதிக்க சமூகத்தில் ஜாதியை மையமாக வைத்து சமூக விடுதலைக்கு போராடக்கூடிய ஒரு ஆண்மகனை ஒரு ஆண்மகனை பழையபடியும் நம்ம வந்து அந்த ஜாதிய சிந்தனை கொண்ட வாசகர்களுக்காக நாம் அந்த கேரக்டரை வந்து கிரியேட் பண்ணும் பொழுது அவனை ஒரு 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 பெண் பித்தன் என்றும் ஒரு பெண்களை சுரண்டுபவன் என்றும் தான் நம்ம வந்து படைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது வரும். எனக்கு அப்பொழுதுதான் திருமதி சிவகாமி மீது அவர்கள் மீது ஒரு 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 அஸ் அ கிரியேட்டிவ் ரைட்டர் வந்து இது சம்திங் மார்வலஸ் அப்படின்னு நான் சொல்கிறேன். தமிழில் எழுதப்பட்ட முதல் மெட்டாஃபிக்ஷன் மீள் புதினம் என்பது பேக்கா ஆக்கு தான். ஒரு கதையை பற்றிய ஒரு கதை, ஒரு புனைவை பற்றிய ஒரு புனைவு, a story about a story. தமிழில் எழுதப்பட்ட முதல் மெட்டாஃபிக்ஷன் மீள் புதினம் பேக்கா ஆக்கு என்ற முறையில் நான் பிளாக் ஃபிக்ஷன், பிளாக் மெட்டாஃபிக்ஷன் படித்த ஒரு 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 வாசகன் என்ற முறையில் அதற்கு பின்பு நான் அவர்களை மிகவும் தீவிரமாக வாசிக்க ஆரம்பித்தேன். இரண்டாவதாக சொல்வதென்றால், இந்த ஆவணப்படத்தில் கூட அந்த கருத்து இருக்குது. குறுக்குவெட்டு என்பது சாகித்ய அகாடமியின் சார்பாக சிறந்த ஒரு நூறு நாவல்களில் ஒன்றாக அந்த நாவல் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி.
அந்த நாவல் வந்து அதுவும் ஒரு கிரியேட்டிவ் மார்வல் தான். தமிழில் இதுக்கு முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய இலக்கிய விமர்சகர்களுக்கு தெரியும், ஒரு டெக்ஸ்ட் அப்படிங்கிறது, ஒரு பணுவல் அப்படிங்கிறது அந்த டெக்ஸ்டாக மட்டுமே இருக்காது. அந்த டெக்ஸ்ட்டுக்கு முன்னாடி ஒரு எபிடெக்ஸ்ட் இருக்கும். அந்த எபிடெக்ஸ்ட்டுக்கு அப்புறம் ஒரு டெக்ஸ்ட் வரும். அந்த டெக்ஸ்ட்டுக்கு அப்புறம் ஒரு பேரா டெக்ஸ்ட் இருக்கும். இது போன்ற ஒரு பணுவல் என்பது அதற்கு முன்பும் பின்பும் தன்னுடைய அசைவுகளை எப்பொழுதும் செய்து கொண்டே இருக்கும். அந்த ஏன் எதற்காக இந்த பணுவல் எழுதப்பட்டது, அது ப்ரீ டெக்ஸ்ட். இந்த பணுவல் இந்த பணுவல் ஏற்படுத்திய தாக்கம் என்ன, இந்த பணுவல் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா அது அது சே போஸ்ட் டெக்ஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த டெக்ஸ்ட்டுக்குள்ளாரையே டெக்ஸ்ட் இருக்கும், பேரா டெக்ஸ்ட்னு நம்ம சொல்லுவோம். இந்த குறுக்கு வட்டு என்பது, நான் வந்து இந்த இடத்துல ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் நானும் மேடம் சிவகாமி அவர்களும் நிறைய பேசியிருக்கிறோம். ரொம்ப நிறைய நேரம் ஒரு சும்மா ஒரு வெட்டி கான்வர்சேஷன் கூட நாங்கள் ரெண்டு பேரும் நடத்தியிருக்கிறோம். மேடம் வந்து மேடம் நல் நல்ல ஜோக் அடிப்பாங்க. அது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. ரொம்ப ஒரு ஹியூமரஸ் பர்சன். ரொம்ப செல்ஃப் ஜோக் அடிப்பாங்க, ரொம்ப செல்ஃப் ஜோக் அடிப்பாங்க. ரொம்ப தன்னைத்தானே கிண்டல் செய்து கொண்டு சிரிக்கக்கூடிய ஒரு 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 மிகச்சிறந்த ஒரு மனிதர். அப்படி நிறைய தடவை ஜோக் அடிச்சிருக்கிறாங்க. அப்போ நான் நைன்டீன் நைன்டி எயிட்டில் இவர்களை கீறி பார்ப்பதற்கு எனக்கு, ஏன்னா என்ன பெரிய தமிழ் எழுத்தாளர்கள் அந்த நைன்டீன் நைன்டீன் எயிட்டி எயிட்டில் நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் மேடம் வந்து பிரசிடென்சி காலேஜில் வந்து அந்த பயிற்சி பட்டறைக்கு போயிருந்தாங்க. நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் நானும் அதே பயிற்சி பட்டறைக்கு நானும் போயிருந்தேன். அப்போ எனக்கு வந்து அந்த ஒரு நம்ம அந்த ஒரு இலக்கிய விமர்சகர்களுக்கான ஒரு ஒரு இது இருக்கும் இல்லையா, என்ன இவர்களுக்கு என்ன பெரிய தமிழில் எழுதுபவர்களுக்கு என்ன பெரிதாக தெரிந்துவிட போகிறது அப்படிங்கிற ஒரு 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 சும்மா சாதாரண ஒரு சிறு ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு மமதை. நான் இதை இங்கே இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நான் வந்து மேடத்திட்ட கேட்டேன், நீங்கள் எப்பொழுதாவது ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் லிட்ரேச்சர் படிச்சிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி. எனக்கு என்ன தே நான் என்ன என்ன எதிர்பார்த்தேன் என்றால், இதெல்லாம் வந்து நண்பர் ஸ்டாலின் ராஜாங்கம் சொன்னார், வறண்ட அகடமிஷியன்ஸ் அப்படின்னு சொல்லி, ரொம்ப ட்ரை அகடமிஷியன் சொல்லி. அகடமிஷியன்ஸ் ஜலஸ் அகடமிஷியன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, பொறாமை கொண்ட அறிவுஜீவிகளும் இருப்பாங்க. அப்போ நான் வந்து என்னுடைய கம்பேரிட்டிவ் லிட்ரேச்சரில் நான் பார்க்க வேண்டிய விஷயம் என்பது, இவர்கள் ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் லிட்ரேச்சரை படித்து விட்டு அதுபோல் எழுதுகிறார்களா? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்லேயே மராத்திய தலித் இலக்கியம் வந்துவிட்டது. அர்ஜுன் டாங்லே இவங்கெல்லாம் அந்த காலத்திலே எழுதிட்டாங்க. அப்போ ஒருவேளை இவர்கள் அர்ஜுன் டாங்லேக்கு பின்னாடி ஆப்பிரிக்க இலக்கியத்தை, ஆப்பிரிக்க அமெரிக்க இலக்கியத்தை படித்துவிட்டு அதுபோல் எழுத முயற்சி செய்கிறார்களா அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு நாள் என்னுடைய இன்டர்வியூவில் நான் வந்து அதை ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய ஆராய்ச்சியினுடைய இன்டர்வியூவில் அது இருக்கும். நான் அவர்களிடம் கேட்கிறேன், நீங்கள் எப்பொழுதாவது அமெரிக்க இலக்கியம் படித்திருக்கிறீர்களான்னு சொல்லி. அவன் மேடம் சொன்னது நோ.
Not at all. நான் இதுவரை வாசிக்கவே இல்லை, நான் அதை வாசிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டில் அவர்கள் எனக்கு தந்த ஒரு இன்டர்வியூவில் அவர்கள் சொன்ன ஒரு பதிவு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா மேடம் வந்து எதுக்காக தன்னுடைய நாவலை வந்து குறுக்கு வெட்டுன்னு பேர் வச்சாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த எழுத்தாளர்கள் எல்லோரும் ஒரே போல் சிந்திப்பவர்கள், இந்த அத் அத்தனை தத்துவ ஞானிகளும் ஒரே போல் சிந்திப்பவர்கள், எல்லா புரட்சியாளர்களும் ஒரு போல் சிந்திப்பவர்கள் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக நான் நினைக்கிறேன். ஏன் இவங்க குறுக்கு வெட்டுன்னு பேர் வச்சாங்க அப்படின்னு சொல்லி, கிம்பர்லே கிரா கிம்பர்லே கிரான்ஷா அப்படின்னு சொல்லி ஒரு அமெரிக்கன் ஃபெமினிஸ்ட் உண்டு, ஒரு அமெரிக்கன் பிளாக் ஃபெமினிஸ்ட் கிரான்ஷா அப்படின்னு சொல்லி. அப்போ கிரான்ஷாவுடைய தியரி அப்படிங்கிறது வந்து என்னென்னா இன்டர்செக்ஷனாலிட்டின்னு சொல்லுவாங்க. இன்டர்செக்ஷனாலிட்டி அப்படிங்கிறது வந்து குறுக்கு வெட்டு. ஒரு ஒரு எல்லா பிரச்சனைகளுக்கும் ஏதோ ஒன்று மட்டுமல்ல காரணமாக இருக்கும், பல காரணிகள் அதற்குள்ளாக இருக்கும். அப்படின்னா இனம், ஜாதி, மதம், பாலினம், அவர்களுடைய பால் உணர்வு, இது போன்ற நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இது எல்லாவற்றையும் உள்ளடக்கி தான் நம்மளுடைய அந்த பிரச்சனைகளுக்கு நாம் தீர்வு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அவங்க இன்டர்செக்ஷனாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இன்டர்செக்ஷனாலிட்டியுடைய தமிழ் பதம் அப்படிங்கிறது குறுக்கு வெட்டு தான். இது ஒரு குறுக்கு வெட்டு கோட்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நான் இந்த குறுக்கு வெட்டில் வந்து எல்லா பிரச்சனைகளும் மேடம் பேசியிருப்பாங்க. அப்போ இந்த மாதிரியான எதையுமே படிக்காத அல்லது தெரி அந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு தெரிந்து கொள்ளாத ஒரு விஷயத்தை அதே நேர்கோட்டில் நின்று எப்படி கிரான்ஷாவுடைய அந்த இன்டர்செக்ஷனாலிட்டி தியரி, அந்த கிராஸ் செக்ஷன் அப்படிங்கிறத வந்து எப்படி அவர்கள் சொன்னார்களோ அதே மாதிரி மேடம் டூ தௌசண்ட்லேயே அதை பேசியிருப்பாங்க. ஸோ இது போன்ற ஒரு இது போன்ற ஒரு விஷயங்கள். இறுதியாக சொல்வது என்றால், நான் வந்து அவங்கள முதல்ல ரொம்ப ஃபெமினிஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன், அடையாளப்படுத்துவேன். எப்பொழுதுமே நான் அவங்கள ஃபெமினிஸ்ட் ஃபெமினிஸ்ட்னு தான் அடையாளப்படுத்தியிருக்கிறேன். நீங்கள் தலித் ரைட்டர்லாம் இல்லை, தலித் கான்சியஸ்னஸில் நீங்கள் பெருசாக நீங்கள் ஒன்றும் எழுதிடல அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து நிறைய தடவை மேடத்தில் நான் வந்து உரிமையோடு நான் வந்து பேசியிருக்கிறேன். You are feminist அப்படின்னு சொல்லி. அப்போ மேடம் வந்து சொல்லுவாங்க, எப்போவுமே சொல்லக்கூடியது என்னென்னா, நான் பெண்ணியத்தையும் ஜாதியத்தையும் தனித்தனியாக பார்க்க விரும்பவில்லை. என்னை பொறுத்த அளவில் ஜாதியம் என்பது ஒரு ஒரு ஜாதியம் என்பது இந்த பெண் அடிமைத்தனத்தின் ஒரு நீட்சி. ஆகவே நான் ஜாதியத்தை பெண்ணியத்திலிருந்து விலக்கி நான் பார்க்க விரும்பவில்லை அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த தெளிந்த ஒரு அறிவு சார்ந்த ஒரு ஆளுமைக்கு இந்த நீலம் பண்பாட்டு மையம், இந்த தலித் இலக்கிய கூடுகை விருது வழங்குவது என்பது மிகச்சிறந்த ஒரு நிகழ்வாகும். அந்த நிகழ்வில் அவர்களுடைய நண்பர் என்ற முறையிலும் அவருடைய முதல் ஆங்கில ஆராய்ச்சியாளர் என்ற முறையிலும் நான் பங்கெடுத்தமைக்கு நான் பெருமையாக கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.